திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் உறையும் திருத்தலங்கள் தமிழ்நாட்டில் 1008. அவற்றில் ஞானசம்பந்தர் வழிபட்ட 272வது திருத்தலம் திருக்கள்ளில் என்னும் தலம். சக்தி தட்சிணாமூர்த்தி என்னும் திருக்கோலத்துடன் சிவபெருமான் உறையும் இந்த திருக்கோயில் திருவள்ளூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கின்றது. அற்புதமான இந்த திருத்தலத்திலே பிருகு முனிவர் சிவபெருமானை தட்சிணாமூர்த்தியை வணங்குகின்ற சிற்பத்தையும் நாம் கண்டு வணங்கலாம். இந்த தலத்தினுடைய சுவாமி பெயர் நந்தீஸ்வரர் என்பதாகும். அம்மை ஆனந்தவல்லி. தலவிருச்சம் கள்ளி மரம். தீர்த்தம் நந்தி தீர்த்தம். கிராமத்தின் பெயர் திருக்கள்ளில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஊரின் பெயர் திருக்கண்டலம் என்று தற்போது சொல்லப்படுகின்றது. ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர் என்பது திண்ணமாக சொல்லப்படுவது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த பரிகார பூஜையும் நடைபெறுகிறது. கட்டிடக்கலையிலே மூலவர் மேலுள்ள விமானம் கஜபிருஷ்ட விமானம் என்று அழைக்கப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். முள்ளின் மேல் மூது கூகை முரலும் சோலை வெள்ளின் மேல் விடு கூரை கொடி விளைந்த கள்ளில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளுமேல் உயர்வெய்தல் ஒரு தலையே பிறை பெற்ற சடை அண்ணல் படைவண்டாலும் நரை பெற்ற விரி கொன்றை தார்நயந்த கரை பெற்ற மிடற்றண்ணல் கள்ளில் மேயான் நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சூளானே பொடியார்மை பூசினும் புறவின் பொடியார்மை பூசினும் புறவின் நரவம் பொடியார்மை பூசினோ புறவில் நரவம் குடியாவூர் திரியினும் கூப்பிடினோ கடியார் பூம்பொழில் சோலைகளில் மேயான் அடியார் பண்பிகழ்வார்கள் ஆதர்களே. அடியார் பண்பு இகழ்வார்கள் ஆதர்களே. திகை நான்கும் புகழ் காழி செல்வ மல்கு பகல் போலும் பேரொளியான் பந்தன் நல்ல முகைமேவு முதிர் சடையான் கள்ளில் ஏத்த புகழொடும் பேரின்பம் புகுதுமன்றே. புகழோடும் பேரின்பம் புகுதுமன்றே. திருச்சிற்றம்பலம்.